வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் சதீஷ்குமார்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வடசென்னை மாவட்டம் கிழக்கு ஆர். கே. நகர் தொகுதியிலேருந்து வரேன்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி பால் கனகராஜ் கேண்டிடேட்டுன்னு அறிவிச்சிருக்காங்க. உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? என்ன இதில் இருக்கீங்க?
அங்கே அவர் வந்து நின்னா நாங்களுக்கு இன்னும் நல்ல ப்ளஸ் எங்கள் கட்சிக்கு. நான் இந்த கட்சி பாஜகவுக்கு வந்து அவர் நிற்கிறது வந்து பெரிய பவர்ஃபுல் கேண்டிடேட். இந்த பகுதியை சார்ந்தவர், எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சவர். அதனால வந்து அவர் நிற்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பட் இங்கே டிஎம்கேல இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவால் உள்ளே வர முடியாது, அவர் சும்மா அப்படின்ற மாதிரி பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க கட்சி கூடாரமே காலி ஆகிட்டு இருக்குங்க. வடசென்னை மாவட்டத்தில் எல்லாம் பாஜக நோக்கி படையெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க அதை மறைக்கிறதுக்காக அப்படி தான் பேசுவாங்க அவங்க.
ஓகே, வணக்கம். உங்கள் பேர் சார்?
துரை கணேஷ்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வடசென்னை கிழக்கு மாவட்டம்.
சரி, இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சொன்ன மாதிரி அண்ணன் சொன்னார் வந்து டிஎம்கேக்கு பயம் வந்துருச்சு. நீங்கள் அதை எந்த அளவுக்கு பார்க்குறீங்க? உண்மையாகவே அவங்களுக்கு பயம் வந்துருச்சா இல்லை எப்படி? நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க?
பயம்னு சொல்கிறதோட எம்பின்றவர் இங்கே ஆளை காணும். முதல்ல ஃபஸ்ட்டு கலாநிதி வீராசாமின்றவர் இது வரைக்கும் ஃப்ளட்டு வந்ததுலேருந்து எந்த இதுலேயுமே அவரை பார்க்கல. இப்போ கரெக்டாக எலெக்ஷன் டைமில் தான் பார்ப்போம். அடுத்து அதே மாதிரி திருப்பி பழையபடி வரமாட்டார். ஆனால் அண்ணன் அப்படி கிடையாது. ஆர்சி அண்ணன் எப்பயுமே இருப்பார், உங்கள் கூடயே இருப்பார்.
ஆனால் உங்கள் தொகுதியில் எந்த அளவுக்கு வாக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க அண்ணனுக்கு?
பால்கராஜனோட வேலைக்காக வேண்டியும் பாரதிய ஜனதாவுடைய நல்ல திட்டங்களும் நரேந்திர மோடி ஐயாவுடைய அந்த அனைத்து திட்டங்களையும் பொதுமக்கள் கண்டிப்பாக தெரியும். அதனாலேயே பால்கராஜன் அண்ணனுக்கு கண்டிப்பாக பொதுமக்கள் ஓட்டு போடுவாங்க. இது வரைக்கும் நாங்கள் டிஎம்கேவுடைய எம்பியை நாங்கள் பார்த்ததில்லை. எலெக்ஷன் அன்னைக்கு வந்தார், ஜெயிச்சதோடு வந்தார். அதுக்கப்புறம் இனிமேல்ட்டு வருவார்னு எதிர்பார்க்குறோம், பார்க்கலாம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் எம் சந்திரசேகர், பழைய வண்ணாரப்பேட்டை.
ஆனால் இப்போ நம்ம பேசி இந்த டாபிக் நீங்கள் கேட்டுருந்தா இருந்தீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு வெற்றி இருக்கும்? உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்கும்?
மக்களோட மனசில் பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ பெருமளவுக்கு எல்லாமே வந்து விழுந்துருச்சு. தாய்மார்கள் ஃபுல்லாக அண்ணாமலை பேச்சை ரொம்ப ரசிக்கிறாங்க. எங்கள் வீட்டிலேயே கூட அண்ணாமலைனா அவங்க ஒன்று உட்காந்து பார்க்குறாங்க டிவியில் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக பால் கனகராஜ் தாமரை சின்னத்தில் வெற்றி பெறுவார், அமோக வெற்றி பெறுவார்.
பேருங்க?
டிடி மனோகர பூபதிங்க.
எந்த தொகுதின்னு?
நான் இப்போ ராயபுரம் இது ஆர். கே. நகர் தொகுதி. நான் விருந்தோம்பல் பிரிவில் மாவட்ட தலைவராக இருக்கேன்.
அந்த ஒரு ஃப்ளட்டு போச்சு இல்லைண்ணே, ஆர்கே நகரில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நிவாரணம் உதவி, இந்த கரண்ட் இல்லை நிறைய கஷ்டம் இருந்தது, அது எந்த கட்சியும் உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணிச்சுங்க?
கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஏரியாவில் இருக்கிற ஆளுங்கட்சி வந்து எட்டி கூட பார்க்கல. ஆளுங்கட்சி மேலேயும் சரி, அந்த ஜெயிச்ச எம்பியும் சரி வந்து எட்டி பார்க்கல, எம்எல்ஏவும் வந்து எட்டி பார்க்கல. கவுன்சிலர் வந்து வீட்டை விட்டு லாக் பண்ணிட்டு யாராவது வந்து கத்திர போகிறாங்கன்னு வீட்டை விட்டு லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே மூடிட்டாங்க. பொதுமக்களுக்கு அதிகமாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எஸ்எஸ்காரங்க.
நம்ம பிஜேபி மாவட்ட தலைவர் ஆஃபீஸ் கீழேயே வச்சு ஒரு 2 நாள் அணையா அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்தது. இது மக்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். இது மக்கள்கிட்ட போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதிகமாக ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோ தலை இடுப்ப சொல்கிற அளவு இருக்க தண்ணியிலேயே இறங்கி தலையில சுமந்துட்டு போய் மாவட்ட தலைவர்லாம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாரு. பாஜக வந்து நீங்கள் மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், பிஜேபிக்கார மட்டும்தான் வந்து ஹெல்ப் பண்ணான்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ மழை தண்ணி எல்லாம் போனதுக்கப்புறம் கரண்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே வந்து நானும் வரேன் நானும் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தாங்க. மக்கள் எல்லாம் புறக்கணிச்சாங்க. அதெல்லாம் நிறைய வீடியோவே வந்திருக்கு, நியூஸ்லலாம் வந்திருக்கு.
ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னையில் இந்த போதைப் பொருட்கள் அதிகமாக யூஸ் ஆகுது. இப்போ உங்கள் ஏரியா அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதை நீங்கள் சொல்லுங்க.
சின்ன குழந்தையில இருந்து இப்போ எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, மாத்திரையிலேருந்து கஞ்சான்னு ஆரம்பித்த விஷயம் இப்போ வேறு லெவலில் போயிட்டுருக்குது. ஒரு 16 வயசு பையன் கொலை பண்ணுற அளவுக்கு இருந்தால் அந்த அளவுக்கு கொண்டு வந்தது. இப்போ இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது.
நான் இப்போ அண்ணன் வந்து சொன்னார், அதே அளவில் உங்கள் ஏரியாவில் எந்த அளவுக்கு அது வந்து பாதிச்சிருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்க.
எங்கள் ஏரியாவில் பாதிப்புன்னா, எம்எல்ஏ வந்து ஓட்டு சேகரிக்கிற நேரத்திலேயே எங்கள் தொகுதியில் வந்து அவர் வந்து பேசுகிற பிரச்சாரமே மெயின் என்னென்னா, இந்த பகுதியில் கஞ்சா அதிகமாக விற்பனை நடைபெறுகிறது, இது நான் ஆட்சிக்கு வந்தவுடனே இதை அனைத்தையும் தடை செய்வேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் இந்த செகண்ட் வரைக்கும் அது இன்னும் தடை செய்யப்படவில்லை. இன்னும் போதை ஊசி போதை எல்லாமே கட்டுக்கடங்காமல் நடந்து கொண்டிருக்கிறது. வாலிபர்கள் பல பேர் அதனால் கெட்டு கொண்டு போயிருக்கார்கள். பள்ளிக்கூடம் போகிற மாணவ மாணவிகள் அனைவரும் இதனால் பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. இதை இன்ன வரைக்கும் அவர் இன்னும் செஞ்சு முடிக்கலை. இதான் தேர்தல் வாக்குறுதியா? டிஎம்கேவோட தேர்தல் வாக்குறுதியா? எங்களுடைய மனக்குமுறல் இது.
இருக்க எபினேசர் அவரோட செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
அவரோட செயல்பாடு பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. லாஸ்ட்டாக வந்து வெள்ளம் வர்றப்ப கூட நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வெள்ளம்லாம் வடிஞ்சு எல்லாம் போனதுக்கப்புறம் ஆவின் பால் வந்தது. ஆவின் பால் லாரியில் வந்ததை மக்களுக்கெல்லாம் கிடைக்காம பண்ணதே அவர் தான். ஒரு லாரியில் வந்து லாரி மடக்கி எல்லா பால் பாக்கெட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க இந்த பக்கம்லாம் பாதிப்பே இல்லை, அவர் வீட்டு சைடெல்லாம் அங்கே கொடுத்துட்டு அவர் இருக்க ஏரியாவில் பேர் எடுத்துக்கிட்டாரு. பாதிப்பான இடத்துல ஒன்றுமே வரல, பால் கிடைக்காம அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு அவர் தான் காரணம். எல்லாம் முடிஞ்சு தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்வையிடும் போது ஒரு சாதாரண பொதுமக்கள் கேட்டாங்க, அப்போல்லாம் நீ எங்கே போயிருந்த, இப்போ வந்து பேசுறியா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அடிக்க போனார், எகிரி பாஞ்சாரு, கூட அடியாட்கள்லாம் வச்சுட்டு. இது நம்ம நியூஸ்ல எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்திருக்கு. அப்பயே பார்த்துங்க அவரோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு.
இதுக்கான தீர்வு நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
இதுக்கான தீர்வு வந்து நம்ம எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தை குரல் கொடுத்துட்டே இருக்கார் எல்லா பத்திரிகையிலையும். அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வந்தால் மட்டும் இது பூரண மது விலக்கும் போதை இல்லாத தமிழ்நாடு மாறுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தால் தான் முடியும்.
ஆனால் உங்களோட கருத்து என்னென்ன?
என்னுடைய கருத்து, ஒரு நல்ல ஆட்சி, சிறந்த ஆட்சி, மக்களுக்கு கல்வி பயில்றதுக்கு தேவையான ஆட்சி என்றால் அது பாரதிய ஜனதா ஆட்சி தான். இவங்களால நவோதயா பள்ளி கூட கொண்டு வர முடியல. நம்ம ஆட்சி வரும்பொழுது நவோதயா பள்ளி கண்டிப்பாக வரும். இதன் மூலம் படித்த இளைஞர்கள் இளைஞர்கள் அனைவரும் உருவாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி அவசியம் வேண்டும். மக்கள் சிந்தித்து வாக்களியுங்கள்.